ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு கதை கேளு பகுதியில நம்ம சூப்பரான ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கதை கேட்க போகலாம். இன்னைக்கு நம்ம முயன்றால் முடியும் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். அன்னைக்கு அப்படிதான் ரொம்ப வெயிலா இருந்துச்சு. ஒரு காகத்துக்கு ரொம்ப தாகமா இருந்தது. அந்த காகம் தண்ணிக்காக அலைஞ்சு திரிஞ்சிச்சு. காகத்தோட கண்ணுக்கு வீடுகள் மட்டுமே தென்பட்டது. குளம், ஆறு, குட்டை இது மாதிரி எந்த நீர்நிலையங்களும் இல்ல. காகம் என்ன செய்யும்? பறந்து பறந்து வந்துச்சு. கடைசியில ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு பானை இருந்துச்சு. ஆஹா, ஒரு பானை இருக்குதே அப்படின்னு காகத்துக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ், இந்த பானையில் உள்ள தண்ணியை நம்ம குடிக்கலாம் அப்படின்னு காகம் அந்த பானை மேல ஏறி உட்காந்துச்சு. தண்ணி குடிக்கலான்னு பானைக்குள்ள தலையை விட்டா தண்ணி ரொம்ப பானைக்கு அடியில இருந்தது. காகம் எவ்வளவோ எட்டி எட்டி பார்த்துச்சு, ஆனா எட்டவே இல்லை தண்ணி. காகத்துக்கு ரொம்ப தாகம். என்ன செய்யும் காகம்? ரொம்ப வருத்தப்பட்டுச்சு காகம். ஆஹா, எவ்வளவு தாகத்துல வந்தே, தண்ணி கிடைச்சிருச்சுன்னு நினைச்சேனே, ஆனா இந்த தண்ணியுமே எனக்கு கிடைக்காம போயிருச்சு. இதை விட்டா இனிமே நமக்கு தண்ணி கிடைக்காது, கண்டிப்பா ஏதாவது ஒரு யோசனைய நம்ம பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு அது யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன செய்யலாம், நம்ம என்ன செய்யலாம், அந்த பானையில உள்ள தண்ணி எப்படியாவது மேல வரணும், நம்ம குடிக்கணும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்த்தது. திரும்பி பார்த்தப்ப அங்க சின்ன சின்ன கற்களாக இருந்துச்சு. காகம் சரியான வழியை தெரிந்து கொண்டது. என்ன தெரியுமா செஞ்சுச்சு? அந்த ஒவ்வொரு கல்லையா அது எடுத்து எடுத்து பானைக்குள்ள போட்டுச்சு. கஷ்டமாதான் இருந்துச்சு, தாகமாதான் இருந்துச்சு. ஆனா தாகத்தை தணிக்கணும் இல்லையா, அதனால அது முயற்சி செஞ்சு ஒவ்வொரு கல்லையா எடுத்து எடுத்து பானைக்குள்ள போட்டுட்டே இருந்தது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அது நினைச்ச மாதிரி மேல வந்துச்சு. மேல வந்தோட்டி காகம் தண்ணியை ஃபுல்லா குடிச்சிச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணியை குடிச்சதும் அது சந்தோஷமா பறந்து போயிடுச்சு. குழந்தைகளா, இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? முயன்றால் முடியும், அப்படித்தானே? கண்டிப்பா முயற்சி செய்யுங்க, உங்களாலையும்.